ஏமாற்றாதே ஏமாற்றாதே, ஏமாறாதே ஏமாறாதே, ஏமாற்றாதே ஏமாற்றாதே, ஏமாறாதே ஏமாறாதே.
பேரறிஞர் அண்ணா, மக்கள் திலகம் MGR ஆகிய இரு பெரும் தலைவர்களுடன் நீங்கள் நெருங்கி பழகி இருக்கிற பல செய்திகளை பகிர்ந்து கொண்டீர்கள். இதிலே மறக்க முடியாத சம்பவம் ஏதாவது சொன்னீங்கன்னா நம்ம நேயர்களுக்கு மிகுந்த மகிழ்ச்சியாக இருக்கும்.
MGR அவர்களோடும் அண்ணா அவர்களோடையும் பல நேரங்களில் பல இடங்களில் பழகியிருந்தால் கூட என்னுடைய உள் உணர்ச்சி உள் இதயத்தில் பதிந்துவிட்ட ஒரு சில நினைவுகள் என்றைக்கும் மறக்க முடியாது. அதை நான் இன்றைக்கி உங்களோட பகிர்ந்துக்கிறேன். ஏன்னா அந்த நினைவுகள் தான் என்றைக்குமே மறக்க முடியாத ஒரு இனிய நினைவுகள். ஸ்பெசிஃபிக்காக சொல்கிறதுன்னு சொல்லுவாங்களே, அதை போல். ஒரு முறை MGRுடைய மேனேஜர் சத்யா ஸ்டுடியோ பத்மநாபன் பேர் அவருக்கு. அவர் MGR ரசிகர்களுக்கு எல்லாம் தெரிஞ்சிருக்கும் ஓரளவு. ரொம்ப நல்ல டைப்பு, நம்மளோட நல்லா பழகுவார். அவர் ஒரு சமயம் என்னை தொடர்பு கொண்டு, சின்னவர் உங்களோட பேசணுன்றாரு, நீங்கள் வந்து அவர்கிட்ட எப்போ பேசுகிறதுங்கிற அந்த டயத்தை கேட்டுக்கிட்டு வாங்க அப்படின்னு சொன்னார். எது என்ன விஷயம் அப்படிங்கிறத சொல்லலை. சரி அப்படின்னு சொல்லிட்டு, எதுக்குன்னு இல்லை, இந்த ஃபோன் நம்பர் தரேன், இந்த ஃபோன் நம்பரை நீங்கள் யார்ட்டையும் கொடுத்துடாதீங்க, உங்களுக்காக நான் கொடுக்குறேன், பேசுங்க, அவர்கிட்ட பேசிவிட்டு டயத்தை ஃபிக்ஸ் பண்ணிட்டு வாங்கினார். ஃபோன் நம்பர் கொடுத்தாரு. எந்த டயத்துக்கு பேசணுன்னு அதுதான் எனக்கு ஷாக் ஆச்சு. நாளை காலையில் 5 மணிக்குனார். காலங்காத்தால ஒரு 5 o'clock 5 மணிக்கு பேசுங்கண்ணே. காலையில் 5 மணிக்கா அப்படின்னேன். ஆமாம் 5 மணிக்கு பேசுங்க அப்படின்ட்டு கொடுத்துட்டார். சரின்னு சொல்லிட்டு போயிட்டார். நான் பார்த்தேன், என்னடா 5 மணிக்கு பேச சொல்கிறாங்க. நமக்கு அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா இது சொல்லணும் உங்ககிட்ட, ஃபோன்லாம் கிடையாது. இந்த இப்போ இருக்காப்புல எல்லோரும் வச்சுருக்கிறாப்புல செல்ஃபோனு, அது ஃபோனு, இந்த ஃபோன்லாம் கிடையாது. ஒரு கருப்பு கலரில் ஒரு ஃபோன் இருக்கும், ட்ரைங் ட்ரைங் அடிக்கும், அதை எடுப்போம், பேசுவோம், ரிசீவர் வச்சு. அந்த ஃபோனு வச்சுருக்கவங்களே ரொம்ப ரேரு. அந்த ஃபோன் ஒரு வீட்டில் இருந்தால் அவங்க மகா பெரிய ஆள்னு அர்த்தம். நாங்களாம் ஒரு சாதாரண ஆள், எங்கிட்டலாம் அந்த ஃபோன்லாம் இப்போ கிடையாது. எப்படி போய் ஃபோன் பண்ணுறது காலங்காத்தால 5 மணிக்கு யோசிச்சேன். நம்ம வீட்டு பக்கத்து தெருவில் ஒரு வைத்தியசாலை இருந்தது. அந்த வைத்தியர் நமக்கு ரொம்ப ஃப்ரெண்டு, அவர்கிட்ட ஃபோன் இருந்தது. அவர் ரொம்ப நம்ம கழகத்து மேலே பிரியம் உள்ளவர், MGR மேலே பற்று உள்ளவர். அப்போ சரி அவர்கிட்ட போய் பேசுவோம்னு சொல்லிட்டு அவர்கிட்ட போய் பேசி உண்மையை சொன்னேன். அவர் MGRோட பேசணும், நம்பர் கொடுத்துருக்காங்க, யார்ட்டையும் கூட பேச நம்பர் ரிவீல் பண்ண வேணாம்னு சொல்லிட்டு அவரோட பேசுகிறதுக்காக கொடுத்துருக்காங்க, நாளைக்கு பேசணும், நம்ம வீட்டில் ஃபோனில் வரட்டும், தாராளமாக வாங்க, இதில் என்ன அப்படின்னு சொல்லிட்டார். சரின்னு சொல்லிட்டு அடுத்த நாள் நான் போகிறேன். எப்போ காலையில் 5 மணிக்கு அவரோட பேசுகிறதுக்கு டைம். நமக்கு எப்படி தூக்கம் வரும் 5 மணிக்கெலாம்? 3 மணி, 3:30, 4 எப்படா 5 மணி வரும்னு பார்த்துட்டு அப்படியே 4:30 மணிக்கெலாம் கிளம்பி ஓடினேன். தெருவில் ஒரே இருட்டு. தெருவில் போய் அவர் வீட்டில் பெல் அடித்து உள்ளே போனால் 4:45 ரெடியாக இருந்தால் 5 மணி டான் அடிச்சது. உடனே அந்த ஃபோன் எடுத்து அடித்தேன்.
ஃபோன் அடித்தோன்னே அந்த பக்கம் ரிங் அடிச்சு எடுத்தாங்க. எடுத்தோடனே நான் தான் ஹலோ அப்படின்னேன் ஃபஸ்ட்டு. அந்த பக்கம் அதர் சைடில் யார் வேணும் என்ன வேணும் அப்படின்னு கொஞ்சம் கொஞ்சம் அதட்டலாக கம்பீரத்தோடு கேட்டுச்சு குரல். இல்லை நான் வந்து பேசுகிறேன், அது போல் பத்மநாபன்ங்கிறது தான் நாங்கள் பத்து சார் பத்து சார்னு பத்து பத்துன்னு வந்து பத்து சார் ஃபோன் நம்பர் கொடுத்தாரு. சின்னவர் பேசணும்னு சொன்னாராம், அந்த நம்பர் கொடுத்துருந்தாங்கன்னு அப்படின்னு நான் சொன்னேன். சின்னவர் தான் பேசுகிறேன், என்ன வேணும் சொல்லுங்கள் அப்படின்ட்டார். எப்படி இருக்கும் பாருங்கள், எனக்கு கொஞ்சம் கற்பனை பண்ணி பாருங்கள், நான் உங்கள் கற்பனைக்கே விட்டுறேன். சின்னவர் தான் பேசுகிறேன், என்ன வேணும் அப்படின்னாரு. அடா எனக்கு இப்போ சொன்னால் கூட மயிர் கூச்சரியுது. அடா டக்குன்னு சின்னவர் தான் பேசுகிறேன், என்ன சொல்கிறதுன்னு புரியல எனக்கு. ஒன்றும் இல்லை பத்து சார் அப்படி இப்படின்னு ஓளறேன். உடனே அந்த பக்கத்தில் அவர் பேசுகிறார், ஒன்றும் இல்லை, ஒரு மேட்ரு டிஸ்கஸ் பண்ணணும், ஜெமினி ஸ்டுடியோவுக்கு ஒரு 7 மணி போல் 7லேருந்து 7:30க்குள்ளே வந்துடு அப்படின்னாரு. அன்றைக்கி கரெக்டாக ஒளி விளக்குங்கிற எம்ஜிஆருடைய 100வது படத்துக்கு பூஜை போடுறாங்க ஜெமினி ஸ்டுடியோ. ஜெமினி ஸ்டுடியோங்கிறது இப்போ வந்து உள்ள அண்ணா மேம்பாலத்துக்கு கீழே இருக்கும். இந்த மேலே பார்த்தீங்கன்னா 2 சிறுவர்கள் வாயு ஊதும் குழல் வச்சுட்டு ஒரு சிம்பல், அதோட அந்த ஜெமினி ஸ்டுடியோ அப்போ ஃபேமஸ். அங்கே வந்துருன்னு சொன்னார். ஆ சரி கண்டிப்பாக வந்துடுறேன், வேறு என்ன பேச முடியும் அவரோட, சரி வந்துடுறேன்னு ஃபோனை வச்சுட்டேன். அவ்வளோதான். பக்குன்னா எனக்கு சரி இதே நினப்போட வந்தேன். வந்துட்டு 7 மணிக்குன்னா 7, 6:30க்கெலாம் போயிட்டேன். போனோன்னா அங்கே பத்மநாபன் இருந்தார். சார் பத்து சார், நீ சொன்னாப்புல ஃபோன் அடித்தேன், அவரே எடுத்துட்டார் அப்படின்னு நான் என்னுடைய இதை சொன்னேன். எடுத்தது அவர் எனக்கு ஷாக் ஆயிடுச்சுண்ணே. அவர் அப்போ என்ன தெரியுமா பண்ணிகிட்டு இருந்தார் அப்படின்னு கேட்டார் பத்து. எனக்கு என்ன தெரியும், உங்களுக்கு தான் தெரியும் சொல்லுங்கள். அப்போ அவர் எக்ஸசைஸ் பண்ணிகிட்டு இருந்தார். எப்பவும் அவருடைய ரொட்டீன் ஒர்க் அது. காலையில் 4:15 4:30 மணிக்கு எந்திரிச்சிருவார். 5:30 5:45 வரைக்கும் எக்ஸசைஸ் பண்ணுவார். அந்த எக்ஸசைஸ் பண்ணிகிட்டு இருக்கும்போது அவங்களோட பேசினார். வேறு யாருக்கும் இந்த நம்பரே கொடுக்க மாட்டோம், உங்களுக்கு அவர் கொடுக்க சொன்னதுனால நான் கொடுத்தேன் அப்படின்னாரு. எனக்கு ஒரே ஷாக்கு, விந்தையிலும் விந்தை வியப்பாக இருந்தது. இவ்வளோ பெரிய மனுஷன், மேன் ஆஃப் the masters அவர். அவரை பார்க்குறதுக்கு கோடிக்கணக்கான பேர் துடிச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. அவர் போய் காலையில் எழுந்திரிச்சு எப்படி எக்ஸசைஸ் பண்ணுறாரு. நம்மளாம் இருந்து தூங்குறோமே, நான்லாம் தூங்க எப்போவுமே 7:30 மணிக்கு எந்திரிக்கிறாரு, நம்மளாம் இப்படி இருக்கமே நினச்சிக்குவேன். அதுலேருந்து அந்த எக்ஸசைஸுங்கிற அந்த இதை அவர் பண்ணதில் இன்றைக்கி வரைக்கும் அது எனக்கு வந்து வழிகாட்டியாக இருக்குது. அவருடைய பாடல்கள்லேருந்து நிறைய மாறல் கருத்துக்களை, நீதி கருத்துக்களை நான் எடுத்துக்கிட்டேன். இந்த எக்ஸசைஸுங்கிறது ஒன்று, உடற்பயிற்சி. அந்த உடற்பயிற்சியை நான் அன்னையிலேருந்து இன்றைக்கி வரைக்கும் நானும் பண்ணிட்டு வரேன். அதில் பண்ணுறதுனால தான் நான் இன்றைக்கி எந்த விதமான இதுவும் இல்லாமல், உடலில் கோளாறு இல்லாமல் இருக்கேன், நல்ல ஹெல்த்தோடு இருக்கேன். இது அந்த ஆத்மாவுக்கு, புனித ஆத்மாவுக்கு நன்றி சொல்லணும். அந்த பாடல்களை கேட்டு, அந்த பாடலை தான் எப்போவுமே கேட்டுட்ருப்பேன். அந்த பாடல்களில் வர நல்ல கருத்துக்களோட அந்த உடற்பயிற்சியும் செய்கிறேன் பாருங்கள், அதுக்கு நான் அந்த ஆத்மாவுக்கு நன்றி சொல்லுவேன் இன்றைக்கும். இதே போல் அந்த இன்னொரு முக்கியமான விஷயம், இது என் சம்மந்தப்பட்ட விஷயம். அண்ணாவுடைய உடல்நிலை ரொம்ப மோசமாக போய் அண்ணா அமெரிக்காவுக்கெல்லாம் போயிட்டு இதெல்லாம் பண்ணிட்டு வந்து இங்கே வந்து கடைசியில் இன்னும் சாக போகிறதுக்கு 2 நாள் முன்னால், இன்னும் 2 நாளில் இறந்துருவார். அதை போல் ஒரு நாளில் அடையாறு புற்றுநோய், அப்போ அது இப்போ அண்ணா ஹாஸ்பிட்டலு, அப்போ அதுக்கு பேர் அடையாறு புற்றுநோய் மருத்துவம், அதில் அட்மிட் ஆகியிருக்காரு. அண்ணா ஹாஸ்பிட்டலில் இருக்கார். ஹாஸ்பிட்டலில் அண்ணா இருக்கும்போது நாங்கள்லாம் இருப்போம், போவோம்.
உள்ளே யாரையெல்லாம் விட மாட்டாங்க. நான்லாம் உள்ளே போனதில்லை, பார்த்ததில்லை. எம்ஜிஆர் மட்டும் உள்ளே போவார், வருவார், வெளியில் இருப்போம். அப்போ ஒரு நடந்த நிகழ்ச்சியை உங்கள்கிட்ட சொன்னேன்னா ரொம்ப ஆச்சரியப்படுவீங்க. எம்ஜிஆர் உள்ளே போயிட்டு ரூமுக்குள்ளே போயிட்டு வெளியில் வராரு. நாங்கள் பில்டிங் வெளியில் நிற்போம். நான், Padmanabha sir, Sathya movies Subramaniam, Meenakshi Sundaram அப்படிலாம் இருந்தாங்க. அவங்களாம் வெளியில் நின்றுட்டுருக்கோம் கூட்டம். எம்ஜிஆர் வெளியில் வருவார் பாருங்கள். அவர் கண்ணை பார்த்தீங்கன்னா அப்படியே கொவ்வாப்பழம் மாட்டம் செவந்த ரெண்டு கண்ணு அப்படி செவந்து போயிருக்கும். அப்படி சிவப்பு. எப்படி ஏன்னு கேட்டிங்கன்னா தூக்கமே இல்லை அவருக்கு. ராத்திரி பூரா தூங்கியிருக்க மாட்டார். 2 நாளாக தூங்கமே இல்லை, அங்கேயே இருக்கார். அப்படி வெளியில் வந்தார். வந்தோடனே நாங்கள் நின்றுட்டு இருக்க பக்கம் பார்த்து பத்மநாபன்ட்ட பார்த்துட்டு வெளியில் பார்த்தார். ரோட்டில் பார்த்தீங்கன்னா அந்த ரோட்டில் அவ்வளோ பேர் படுத்திருக்காங்க, அவ்வளோ பேர் படுத்திருக்காங்க ரோட்டில். பனி கொட்டுற பனியில் சில பேர் உட்காந்துக்கிட்டே இருக்காங்க, சில பேர் படுத்து தூங்குறாங்கல்ல. எம்ஜிஆர் பத்மநாபன் பார்த்து, என்னப்பா இவ்வளோ பேரும் இப்படி படுத்திருக்காங்களே, இவங்க சாப்பிட்டாங்களா சாப்பிடலையா அதெல்லாம் தெரியல, எவ்வளோ நேரமாக படுத்திருக்காங்கன்னு தெரியல, நம்ம ஸ்டுடியோ பக்கத்தில் தான் இருக்குது, போய் என்ன பண்ணுற, மணி ஆயிடுச்சு. மணி ராத்திரி 3, 3:30 மணி. அதை கேளுங்க, 3:30 மணி, மணி 3, 3:30 ஆயிடுச்சு. 6 மணிக்குள்ளே என்ன செய்யவோ தெரியாது. எல்லாருக்கும் ஏதோ பண்ணி 2 பொட்டலம் வெரைட்டி ரைஸ் 2 பொட்டலம் கொண்டு வந்து இவங்களுக்கெல்லாம் கொடு அப்படின்னு சொல்லிட்டு போகிறார். யோசிச்சு பாருங்கள், எவ்வளோ ஒரு மனிதாபிமானம், எவ்வளோ ஒரு மனிதத்தை பண்பு. இதை சொல்லும்போது எனக்கே கண்ணில் தண்ணி வருது பேசும்போது. அண்ணாவை பற்றி நான் பேசினானே அழுதுருவேன், வேறு யாரை பற்றி பேசினாலும் எனக்கு அழுக வராது. அப்படி ஒரு அவருக்கும் அண்ணா ஒரு தெய்வம். அண்ணான்னா அவர் தெய்வமாட்டம் தான் அவருக்கு. அவருடைய படங்களில் பார்த்தீங்கன்னா அண்ணாவை பற்றி புகழாத இதுவே கிடையாது. எல்லாத்துலேயும் அண்ணாவை பற்றி தான் பேசுவார். அவர் பாடல்கள் எல்லாம் அண்ணா இருக்கும். அவர் அண்ணா ஒரு தெய்வமாகவே நினச்சிட்டு வந்தவர். இதை நான் சொன்னது மட்டும் இல்லை, அவருடைய மனைவி VN Janaki அம்மா கூட ஒரு பேட்டியில் சொல்லியிருக்காங்க, எம்ஜிஆர் வந்து அண்ணா ஒரு மனிதராகவே நினைக்க மாட்டார், அண்ணா ஒரு அரசியல்வாதியாக நினைக்க மாட்டார், அவருக்கு அண்ணா வந்து ஒரு தெய்வமே தான், தெய்வமாட்டம் அப்படிம்பார். அப்படி அண்ணா வந்து அவருக்கு ஒரு தெய்வம். இதெல்லாம் நான் பக்கத்தில் இருந்து அன்றைக்கி பார்த்தேன். இது வந்து இப்போ நினைக்கும் போது கூட கண்ணில் தண்ணி வருது. இதே போல் நண்பர் செல்வகுமார், பேராசிரியர் செல்வகுமார் என்ன சொன்னார், அண்ணாவை பற்றி சில நினைவுகளும் சொல்லணும் அப்படின்னு சொன்னார். அதையும் நான் உங்ககிட்ட பகிர்ந்துக்கிறேன். அண்ணா வந்து ஒரு கற்பனைக்கு அப்பாற்பட்ட ஒருத்தர். இந்த காலத்து அரசியல்வாதிகள்கிட்ட உள்ள குணங்கள்லாம் அவர்கிட்ட கிடையவே கிடையாது. ஒரு மனிதாபிமானத்துக்கு எடுத்துக்காட்டு, எளிமைக்கு எடுத்துக்காட்டு, தூய்மைக்கு எடுத்துக்காட்டு. அவருடைய எளிமையும் தூய்மையும் மக்களை சென்றடையலை. அவருடைய பேச்சாற்றல், எழுத்தாற்றல் எல்லாமே மக்களை சென்றடைந்தது. அண்ணா மிகப்பெரிய பேச்சாளர் இருப்பாங்க, இது பண்ணுவாங்க. ஆனால் அவருடைய தூய்மையும் எளிமையும் நிறைய பேருக்கு தெரியல. என் சம்மந்தப்பட்ட ஒரு இன்சிடெண்ட்டை உங்ககிட்ட பகிர்ந்துக்கிடும். இது வரைக்கும் யாருக்குமே தெரிஞ்சிருக்காது. இதை மேயர் சாவண கணேசன் ஐயா கூட சொன்னார், எல்லாருக்கும் சொல்லுங்கன்னு. சொல்லணும்னு விரும்புகிறேன். என்னன்னு கேட்டால், அந்த காலத்தில் வந்து ஒரு கார் இருந்தது, ஃபியட்டுன்னு, அது கேள்விப்பட்டிருப்பீங்க, இப்போ இல்லை. அந்த ஃபியட்டுங்கிற காரை தயாரித்த டிவிஎஸ் கம்பெனிக்கு அப்புறம் ப்ரீமியர் பத்மினி, ப்ரீமியர் பிரசிடென்ட்டுன்னு தயாரித்தாங்க. அதுவும் இப்போ இல்லை. அப்போ இந்த ப்ரீமியர் பிரசிடெண்ட்டை விற்கிறதுக்கு சில பேர் நேராக ஃபுல்லாக பணம் கொடுத்து வாங்குவாங்க, சில பேர் ஃபைனான்ஸ் கம்பெனியில் வாங்குவாங்க. அது ஒரு மிகப்பெரிய பிரபலமான ஒரு ஃபைனான்ஸ் கம்பெனி, ரொம்ப ஃபேமஸ், பாப்புலர். அதில் நான் கொஞ்ச நாள் ஒரு 3 மாதம் சும்மா என்னுடைய ஃபாதர், என்னுடைய அப்பா வந்து அந்த மேனேஜிங் டைரக்டர் வேண்டியவர். நான் அப்போ எம்ஏ படிச்சுட்டு 3 மாதம் வீட்டில் சும்மா இருந்தனால என்னை போயிட்டு வர சொல்லி வேலைக்கு காட்டம் போயிட்டு வர சொன்னாங்க. அப்போ வேலைக்கு இருந்தேன் ஒரு 3 மாதம். அப்போ அந்த அக்கௌண்ட்ஸ் டிபார்ட்மெண்ட்டில் நான் வேலைக்கு இருக்கேன். அந்த அக்கௌண்ட்ஸ் டிபார்ட்மெண்ட்டில் வேலை என்னென்னா இன்வாய்ஸ் தயாரிக்கிறது. காரு ஹையர் பர்ச்சேஸ்லேருந்து வாங்குவாங்க. அந்த காரு ப்ரீமியர் பத்மினி ஃபியட்டினுடைய மறுபதிப்பு இது. எவ்வளோ விலைன்னு கேட்டிங்கன்னா ஆச்சரியப்படுவீங்க, 21,500 ரூபா ஒரு கார் விலையே, 21,500 ரூபா. அதை மாதம் மாதம் கட்டி எடுக்கிறாங்க பார்த்தீங்களா? இப்போ நம்ம இஎம்ஐங்கிறமே, அதை மாதம் மாதம் கட்டி இன்ஸ்டால்மெண்ட்டில் கட்டி எடுத்தால் 410 ரூபா கட்டணும் ஒரு மாதத்துக்கு. இதை அண்ணாவுடைய குடும்பம் ராணி அண்ணாதுரைன்னு போட்டு, அப்போ அண்ணா, நான் இந்த இன்சிடென்ட் சொல்லும்போது அண்ணா இல்லை, அண்ணா தெய்வமாயிட்டார். அந்த ராணி அண்ணாதுரை பேரில் ஹையர் பர்ச்சேஸ் அக்ரிமெண்ட்டு போடுறோம். 410 ரூபா. ஒரு கிட்டத்தட்ட ஒரு வருஷம் கட்டியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அதுக்கு மேலே அவங்களால கட்ட முடியல, கட்டாமல் விட்டுட்டாங்க. 410 ரூபா 3 மாதமாக கட்டல, டியூ. பாருங்கள், ஒரு 410 ரூபா கட்ட முடியாமல் ஒரு குடும்பம், முதலமைச்சராக இருந்த ஒரு குடும்பம், அவ்வளோ பெரிய கட்சிக்கு ஒரு தலைவராக இருந்த குடும்பம் 410 ரூபா கட்ட முடியல. 3 மாதங்களாக கட்ட முடியாமல் இருந்தோடனே அந்த கம்பெனியினுடைய ரூல் பிரகாரம் 3 மாதம் கட்டலைன்னா வண்டியை சீஸ் பண்ணிட்டு கொண்டு வரணும். ஆனால் இவர் அண்ணாங்கிறதுனால கொஞ்சம் லிபரலாக அந்த அந்த கம்பெனி ரூல்னா ரூல், அப்படிப்பட்ட கம்பெனி 2 மாதம் டைம் கொடுத்தாங்க. அப்பவும் கட்டல, வேறு வழி இல்லை, சீஸ் பண்ணிட்டு வாங்கட்டான். இதை போய் வண்டியை சீஸ் பண்ணி கொண்டு வர வேண்டியவர் ஒருத்தர், அவர் பேரெல்லாம் எனக்கு இன்னும் ஞாபகம் இருக்குது. ஆனால் அவர் ரெஃப்யூஸ் பண்ணிட்டார், மறுத்துட்டார். நான் அண்ணாவோட வீட்டுக்கு போய் அண்ணா வண்டியை எடுத்துகிட்டு வர மாட்டேன் அப்படி லீவ் போட்டு போயிட்டார். உடனே அதில் டிலே, அந்த வண்டியை எடுத்துகிட்டு வராமல் ஒரு மாதம் கடத்தினாங்க. அப்புறம் கடைசியிலையும் கட்ட முடியலன்னொன்னே அந்த வண்டியை வேறு ஆள் வச்சு சீஸ் பண்ணி கொண்டு வந்து நிறுத்திட்டாங்க. இதில் ஒரு உண்மையான விஷயம் என்னென்னா, அந்த இன்வாய்ஸில் கையெழுத்து போட்டது நான். அந்த இன்வாய்ஸு இப்போவும் அந்த இன்வாய்ஸில் என்னுடைய கையெழுத்து இருக்கும். நான் சம்மந்தப்பட்ட விஷயம் என்னுடைய கையெழுத்தில் அந்த இன்வாய்ஸ் இருக்குது. ஒரு கட்சியினுடைய மாபெரும் தலைவர், சீஃப் மினிஸ்டராக இருந்தவர், அவ்வளோ பெரிய தலைவருடைய குடும்பம் எப்படி வறுமையில் வாடி இருக்கு பார்த்தீங்களா? ஒரு 410 ரூபா கட்ட முடியாமல் அந்த காரை சீஸ் பண்ணி கொண்டு வந்து வச்சுட்டாங்க அப்படின்னு கேட்குறதுக்கே நீங்கள் வந்து சில பேர் நம்ப கூட மாட்டாங்க. எதிர்காலத்தில் பற்றி அண்ணா பற்றி போல இதெல்லாம் சொன்னால் இதெல்லாம் நம்ம பொய் சொல்கிறோமான்னு கூட நினைப்பாங்க, நம்ப முடியாததுன்னு நினைப்பாங்க. அப்படி ஒரு தீர்க்கதரிசியாக இருந்திருக்காரு, எளிமையாக இருந்திருக்காரு.
கடைசியில் என்ன ஆச்சுன்னு கேட்டிங்கன்னா, 2 மாதமாக டியூ வேணும்னு காரை கொண்டு வந்தோன்னா 2 மாதம் 3 மாதம் கழிச்சு எல்லா டியூ அது இந்த நியூஸ் எம்ஜிஆர்கிட்ட போனோன்னே எம்ஜிஆர் உடனே அதை தலையிட்டு அவருடைய அசிஸ்டண்ட் ஒருத்தர் அனுப்பிச்சு எவ்வளோ டியூ எல்லாம் கேட்டு முழுக்க பணம் கட்டி அந்த காரை மீட்டு கொடுத்து ராணி அண்ணாதுரை பேரில் உள்ள டாக்குமெண்ட்டை வாங்கிட்டு போனாங்க. இது நடந்த உண்மையான நிகழ்ச்சி. இதெல்லாம் பார்க்கும்போது எவ்வளோ பெரிய ஒரு தலைவர் வாழ்ந்த காலத்தில் வாழ்ந்திருக்கேன்னு எனக்கு ஒரு பெருமையாக இருக்கும். இன்னும் ஒரே ஒரு இன்சிடெண்ட் மட்டும் அவர்கிட்ட சொல்கிறேன், அவரை பற்றி சொல்கிறேன் கேளுங்க. நாங்கள் கல்லூரியில் படிக்கும் காலத்தில் அண்ணா வந்து 60 வயசு நெருங்கலை, அப்போ தான் அவர் 59 அதில் இதாகிட்டார். அப்போ அமெரிக்காவில் அறுவை சிகிச்சை பண்ணிகிட்டு இருக்க காலத்தில் அவருக்கு பிறந்தநாள் வருது. பிறந்த நாளை கொண்டாடணும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து சிட்டி காலேஜஸில் உள்ள நண்பர்கள் ஆளுக்கு ஒரு ஒவ்வொரு காலேஜ்லேயும் ஒரு நண்பர்கள் சேர்ந்து ஒரு அமைப்பை உருவாக்கணும். சிட்டி காலேஜில் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு அமைப்பை, அந்த அமைப்பை உருவாக்கிட்டு அண்ணாவை பற்றி இவ்வளோ சொன்னேன்னா இன்னும் ஒரே ஒரு இன்சிடெண்ட் மட்டும் சொல்லிடுறேன். அதுவும் என் மனசில் நின்று போன இன்சிடெண்ட்டு. அதுக்கு முன்னால் ஒரு சின்ன விஷயம் என்னென்னா, தமிழால் எல்லாம் முடியும் அப்படின்னு ஒரு கட்டுரை நான் எழுதினேன். அந்த கட்டுரையை அவர் தன்னுடைய காஞ்சி பத்திரிகையில் அட்டப்படத்துக்கு பின்னால் போட்டு என்னை கௌரவிக்கிறாப்புல கௌரவித்து கூப்பிட்டு பாராட்டி பார்க்கும்போது பாராட்டினார். அந்த காஞ்சி பத்திரிகை காமிக்கிற பாருங்க. காஞ்சிங்கிற பத்திரிகையை பற்றி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. காஞ்சிங்கிறது அண்ணா நிறுவனர், அண்ணாவுடைய பத்திரிகை, அண்ணா ஆரம்பித்த பத்திரிகை, அண்ணா தான் அதுக்கு நிறுவனர், ஆசிரியர்லாம். அந்த காஞ்சி பத்திரிகையில் தமிழால் தமிழை வளர்ப்பது தலையாய கடமை. தமிழால் அண்ணாவுடைய பிறந்த நாளை கொண்டாடுறதுக்காக ஒரு மாணவர்களை ஏற்பாடு பண்ணோம். ஒவ்வொரு கல்லூரியிலேருந்து ஒரு மாணவரை செலக்ட் பண்ணோம். அதுதான் இந்த அண்ணாவுடைய அப்போ நான் லா காலேஜில் அப்போ லா படிக்கல, சாதாரணமாக பேச்சுலர் டிகிரி தான் படிச்சுட்டு இருந்தேன், பிஏ. லா காலேஜில் படித்த 2 நண்பர்கள், நான், இன்னொரு நண்பர், நான் மொத்தம் 4 பேர் அண்ணாவுடைய வீட்டுக்கு போனோம். அப்போ அண்ணாவுக்கு உடம்பு சரியில்லை, சர்ஜரி முடிஞ்சு அறுவை சிகிச்சை முடிஞ்சு வீட்டுக்கு வந்திருந்தார். இங்கே உள்ள டாக்டர் அண்ணாமலைன்னு ரொம்ப பிரபலமான டாக்டர் சென்னையில் பிரசவத்தில், அவர் வந்து அண்ணாவுக்கு இன்ஜெக்ஷன் போட்டுட்டு இருக்கார் வீட்டில். நாங்கள் வீட்டுக்குள்ளே நுழைஞ்சிட்டோம். வீட்டுக்குள்ளே நுழையும் போது அந்த ரூமுக்குள்ளேருந்து சொக்கலிங்கன்னு அப்போ அண்ணாவுடைய சீனியர் ஐஏஎஸ்பி, அவர் தான் நம்பர் 1 அண்ணாவுக்கு, சொக்கலிங்கம்னு. அவர் வெளியில் வந்தார். வந்து எங்களை பார்த்தோன்னே என்ன விஷயம், என்ன வந்தீங்கன்னு சொன்னோம். அதை போல் அப்படியா ஒரு மாதிரி முகத்தை வச்சுக்கிட்டு அவர் சொன்னார், அண்ணா இப்போ தான் டாக்டர் வந்து இன்ஜெக்ஷன் போட்டுக்கிட்டு இருக்காரு, இந்த நேரத்தில் வந்திருக்கீங்களே அப்படின்னார். உடனே நாங்கள் எதுவும் பதில் சொல்லாமல், சரி அப்படின்னா வேண்டாம், அண்ணாவை தொந்தரவு பண்ண வேணாம், நாங்கள் நாளைக்கு வரோம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டோம். இப்போ கிளம்புறதுக்கு நாளைக்கு வரோம் அப்படின்னு திரும்பணும். இல்லை இல்லை வெயிட் பண்ணுங்க கொஞ்ச நேரம், நான் அண்ணாட்ட போய் கேட்குறேன், நீங்கள் வந்துட்டு உங்களை ஏன் திருப்பி அனுப்பிச்சிங்க, அப்புறம் அவர் என்ன கோச்சிக்குவார், அதனால் வெயிட் பண்ணுங்க, நான் கேட்டுட்டு வந்து சொல்கிறேன், இவ்வளோ தூரம் வந்துட்டீங்க வெயிட் பண்ணுங்க அப்படி. அவரும் அண்ணாவை போல் உயர்ந்த மனுஷன் அவர். இல்லைன்னா மற்ற பிஏலாம் இப்போ இருக்கிற பிஏலாம் பார்த்தீங்கன்னா சொல்ல முடியாது. அப்படிப்பட்ட ரொம்ப உயர்ந்த மனுஷன் அந்த சொக்கலிங்கம். வேகமாக உள்ளே போனார். போன வேகத்தில் திரும்பி வந்தார். அண்ணா உங்களை கூப்பிட்றாரு, வாங்க உள்ளே போகலாம். ஆனால் ஒரு கண்டிஷன், ரொம்ப பேசாதீங்க அண்ணாவோட, அவரை ரொம்ப பேச வைக்காதீங்க. நிச்சயமாக பேச வைக்க மாட்டோம், நாங்கள் தான் பேசுவோம் அப்படின்னு உள்ளே போனோம். உள்ளே போனோன்னு அண்ணாவை பார்த்த நிலைமையில் பார்த்தோன்னே அப்படியே எனக்கெல்லாம் ஒரு மாதிரி ஆயிடுச்சு, கண்ணில் தண்ணி வந்துடுச்சு. அங்கேயே எப்படி இருந்தாருன்னா, முக்கால் காலுக்கு லுங்கி கட்டியிருந்தார், ஒரு ப்ளூ கலர் லுங்கி முக்கால் காலுக்கு கட்டியிருந்தார். மேலே சட்டையே போடல, வெறுமன உடம்புல அந்த குற்றாலம் துண்டுன்னு ஒரு துண்டு சொல்லுவோமே, அந்த துண்டு அரைகுறையாக போத்திருந்தார். அப்போ தான் கையில் இன்ஜெக்ஷன் போட்டு டாக்டர் போனார், அண்ணாமலை டாக்டர் போயிருக்கார். கொஞ்சம் என்னப்பா என்ன விஷயம், என்ன எதுக்கு வந்தீங்கன்னு கேட்டார். சொன்னான்னா, மாணவர் அணின்னு ஒன்று ஆரம்பிக்கலான்னு இருக்கோம். என்னது மாணவர் அணியா, எதுக்கு அப்படின்னாரு. இல்லை, மாணவர்கள்லாம் சேர்ந்து இது பண்ணால் நம்ம கட்சிக்கு ஒரு ப்ளஸ் பாயிண்ட். அதெல்லாம் வேண்டாம், நீ என்ன படிக்கிற நீ என்ன படிக்கிறேன்னு எங்கள் 4 பேரையும் ஒருத்தரை கேட்ட சொன்னோம். ஒழுங்காக வீட்டில் போய் நல்லா படிங்க, படிக்கிறத பாருங்கள், அப்புறம் அரசியலுக்கு வரலாம் அப்படின்னாரு. ஒன்றுமே பேசாமல் அப்படி நின்னோம். என்ன நிற்கிறீங்க, போங்க போய் படிக்கிறத பாருங்கள், மாணவர் அணியும் வேணாம் ஒன்றும் வேணாம் போங்க அப்படின்ட்டார். வந்துட்டோம் வெளியில். யோசிச்சு பாருங்கள், எந்த ஒரு அரசியல் தலைவராவது இந்த காலத்தில் சொல்லுவாங்களே அப்படி? வலியக்க நாங்கள் போய் கேட்டோம், மாணவர் அணியெல்லாம் ஆரம்பிக்கக்கூடாதுன்ட்டார், போய் வீட்டில் போய் படிங்கன்ட்டார். அதை போல் ஒரு அரசியல் தலைவரை இனிமேல் எந்த காலத்துலையும் பார்க்க முடியாது. அதை வச்சு தான் நான் ஒரு கவிதை எழுதினேன் அண்ணாவை பற்றி. ஒரு 100, அதாவது நூற்றாண்டுக்கு ஒரு முறை தான் உன் போல் ஒரு தலைவர் பிறப்பாருன்னான்னு முதல்ல எழுதிவிட்டேன். அப்புறம் நானே அடிச்சுட்டு 1 கோடி நூற்றாண்டுக்கு ஒரு முறை தான் உன் போல் ஒரு தலைவர் பிறப்பாருன்னான்னு எழுதினேன். அது உண்மை. அந்த போல் அண்ணா என்றைக்கும் நம்முடைய உள் உணர்ச்சியில் இதயத்தில் நிற்கிறாரு. நான் எனக்கு நமக்கு எப்படி இருக்கிறாரோ அதே போல் தான் எம்ஜிஆருக்கு, அவரும் இதே தெய்வம்.
ஏமாற்றாதே ஏமாற்றாதே, ஏமாறாதே ஏமாறாதே.